வணக்கம் மக்களே, நான் மதுரையிலிருந்து உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. நான் வந்து டிரைவர். இப்போ டிரைவர்னாலே வந்து மக்களை பாதுகாக்கிற உயிர் காக்கும் டிரைவர். அப்போ வந்து நம்ம சர்வீஸ், நம்மளுடைய கார் பேர் பாஸ், நம்ம புது கார் வாங்கியிருப்போம். புது கார் வாங்கினோம்னா நம்ம வந்து ஷோரூமில் வந்து எங்கே போவோம்? இப்போ நம்ம மாருதி எடுக்கிறோமா, டொயோட்டா எடுக்கிறோமா, எல்லா இதுக்குமே போய் நம்ம வந்து புதுசு எடுக்கிறப்ப வந்து அவங்க கம்பெனியில் வந்து நம்ம சர்வீஸ் பார்ப்போம். அங்கே வந்து ஃபுல் அமௌண்ட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வந்து செகண்ட்ஸில் வண்டி வாங்குவோம். சரி, புதுசாக வாங்கினாலும் சரி, செகண்ட்ஸில் வாங்கினாலும் சரி, நம்ம கோச்சடை பக்கத்தில் குளோபல் கார்ஸ் சர்வீஸ் சென்டர் இருக்கு. இங்கே வந்தீங்கன்னா, ஏன்னா நான் வந்து ஒரு டிரைவராக இருக்கிறனால வந்து எல்லா கஸ்டமரும், இப்போ நான் ஐடி போகிறேன், அப்போ ஐடி டிரைவர் போகிறேன் அப்படின்னா எல்லா காரும் வந்து நான் இங்கே கொண்டு வருவேன். ஸ்கார்பியோ ஐடி போயிருக்கேன், ஹோண்டாயில் எல்லா கம்பெனியுமே எல்லா காருமே ஓட்டியிருக்கேன். அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன், நான் வந்து கேட்பாங்க, எப்பா இந்த மாதிரி வந்து சர்வீஸ் விடணும் வண்டி. ஒரு டிரைவரை நம்பி டிரைவ் இப்போ நம்ம வந்து ஸ்டேரிங்கை பிடிச்ச வண்டியை தொட்டாலே நம்மளுக்கு இந்த வேலை அப்படின்றது தெரிஞ்சிடும். மெக்கானிக்கு போய் காமிச்சாதான் தெரியும். நம்ம டிரைவர்னால வந்து நம்ம போய் காமிச்ச நம்ம வண்டியை தொட்டாலே வந்து இந்த இந்த வேலை இருக்கு அப்படின்றப்ப கஸ்டமர்கிட்ட சொல்லுவோம். சொல்றப்ப வந்து சரி தம்பி எங்க சர்வீஸ் சென்டர் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நான் வந்து கோச்சடைக்கு போனேன். கோச்சடைக்கு நம்ம முத்தையாவுல தாண்டினோடனே ரைட் சைடு வந்து குளோபல் கார்ஸ் சர்வீஸ் சென்டர் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். அவங்களே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்களே போய் எடுத்துட்டு போய் விடுங்க அப்படின்ற. அப்ப வந்து நான் வந்து கொண்டு வந்து இங்க சர்வீஸ் விடுவேன். நல்லா பெஸ்டா சர்வீஸ். என்ன வேலை, அதாவது வந்து எக்ஸ்ட்ரா பில்லு போட மாட்டாங்க. இதுதான் இப்போ ஒரு பேர் பாஸ், இந்த பொருள் போயிருக்கு, பிரேக்கு பிரேக்கு சம்பந்தப்பட்ட பொருள் போயிருக்கு, கிளச்சு கிளச்சு சம்பந்தப்பட்ட பொருள் போயிருக்கு, இந்த மாதிரி வீலு வீல் சம்பந்தப்பட்ட பொருள் போயிருக்கு, மெக்கானிக் எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியன் வேலை எந்த வேலையா இருந்தாலும் சரி, டிங்கரு அக்ஸு சர்வீஸ் எல்லாமே வந்து இப்போ எல்லாமே பக்காவா பண்றாங்க குளோபல் கார்ஸ்ல. அதாவது நான் வந்து இப்போ நீங்க சொல்லுவீங்க, நான் டிரைவரா இருந்து சொல்றேன். ஏன்னா டிரைவரா இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த சர்வீஸ் நல்லா பண்றாங்க, இந்த இடத்துல நல்லா பண்றாங்கன்றது தெரியும். நம்பி வரலாம். ஆஹ் உங்க கார் வந்து எனக்கு வேலை கார் வேலையாயிருச்சு, ஐயோ கம்பெனில மாருதி கம்பெனிலையோ டாடா கம்பெனிலையோ எந்த கம்பெனியில விட்டாலும் ஐயோ பில் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா போட்டுருவாங்க அப்படின்னு பயப்பட தேவையில்லை. நீங்க இங்க குளோபல் கார்ஸ்க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கம்மியான இதுதான் போயிருக்கு, இதுதான் ரேட்டு அப்படின்னு சொல்லிடுவாங்க. கரெக்டா நீங்க பண்ணிக்கலாம். நான் டிரைவரா இருந்து இப்போ நான் சொந்த வாகனம் நான் டீ போர்டு எடுத்து இப்போ டிராவல்ஸ் நான் ஓட்டிக்கிறேன். அந்த அளவுக்கு மேலும் மேலும் வளர்ந்து இப்போ நான் அந்த டீ போர்டு எடுத்து நான் இங்கே தான் சர்வீஸுக்கு குளோபல் கார்ஸுக்கு வந்திருக்கேன். அதனால மக்கள் அனைவரும், மதுரை மக்கள் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல எல்லா மூல முடுக்குல எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. பார்த்து பார்த்தீங்கன்னா வாங்க, நம்ம கோச்சடைக்கு வாங்க, பயனடைவீர்கள். நன்றி, வணக்கம்.